தொடர்ந்து தற்போது அண்மைச் செய்திகளை பார்த்து வருகிறோம். நெல்லை பெரியார் பேருந்து நிலையத்தில் பத்து அடிக்கு தண்ணீரானது தேங்கி இருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பல இடங்களில் வெள்ளக்காடாக மாறிய நிலையில் தற்போது நெல்லை பெரியார் பேருந்து நிலையத்தில் பத்து அடிக்கும் மேலாக தண்ணீர் தேங்கி இருக்கிறது. பல கடைகள், பல வீடுகள் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முழு பேருந்து நிலையம் முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் பெரியார் பேருந்து நிலையத்தை தற்பொழுது நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அண்மை செய்திகளாக பெரியார் பேருந்து நிலையம் முழுவதுமாக வெள்ளத்தில் தேங்கி நிற்கிறது. பத்து அடிக்கும் மேல் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா சாரா, நெல்லை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் கைலாசபுரம், மீனாட்சிபுரம், அண்ணா நகர், சிந்துபூந்துறை, உடையார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து வெள்ள நீர் வந்து சூழ்ந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றில் கிட்டத்தட்ட தண்ணீர் என்பது மிக அதிகமாக திறந்து விடப்பட்டுள்ளதன் காரணமாகவும், மேலும் நயினார் குளம் என்பது நிரம்பிய நிலையில் நயினார் குளம் உள்ளிட்ட பல்வேறு குளங்கள் நிரம்பியதால் அந்த தண்ணீரும் தற்போது பல இடங்களில் குடியிருப்பு பகுதி வழியாக நெல்லை சந்திப்பு, பெரியார் பேருந்து நிலையம் மற்றும் அந்த சாலையில் மதுரை ரோடு என சொல்லக்கூடிய அந்த சாலைகளுக்கு தண்ணீர் வரத்து என்பது மிக அதிகமாக இருக்கிறது. இன்று காலை சரியாக ஏழு எட்டு மணி வரை நான்கரை நான்கு அடியாக இருந்த நீர்மட்டம் தற்போது கிட்டத்தட்ட பத்து அடிக்கு உயர்ந்துள்ளது. அந்த நீர்மட்டம் என்பது பத்து அடிக்கு உயர்ந்துள்ளது. அந்த நீர்மட்டம் உயர்ந்ததன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே அந்த வெள்ளக்காடாகவே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் அந்த நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்துக்கு அருகே உள்ள கடைகளிலும் அனைத்து கடைகளிலும் மூழ்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இன்னும் சரியாக ஒரு ஒரு அடி அல்லது இரண்டு அடி தண்ணி இன்னும் வந்து கொண்டே இருப்பதன் காரணமாக அந்த கடைகள் அனைத்துமே மூடக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. மேலும் நெல்லை சந்திப்பில் உள்ள பெரியார் பேருந்து நிலையம் அனைத்துமே மூழ்கிய நிலையில் அந்த மூழ்கிவிட்டது. மேலும் அந்த பகுதியில் போக்குவரத்து என்பதும் நேற்றிலிருந்தே யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. நேற்றே நம்ம அந்த பகுதியில் நேரலை செய்த போது கூட நம் நேரலை செய்த ஒரு சில நிமிடத்திலேயே தண்ணீரின் வரத்து என்பது மிக அதிகமாக காணப்பட்டது. ஆனால் தொடர்ந்து நயினார்குளம் உள்ளிட்ட டவுன் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் என்பது தாமிரபரணி ஆற்றை நோக்கு நோக்கி வருவதை விட நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தை நோக்கி தான் அதிகமாக தண்ணீர் வந்து வருவதன் காரணமாக தற்போது வரை பத்து அடிக்கு நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இன்னும் தண்ணீர் வரத்து என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக இன்னும் இந்த உயரம் என்பது அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் உள்ள அனைவருமே தங்களுடைய வீட்டில் உள்ள மாடியில் சென்று தங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு போதுமான உணவு மற்றும் பால் உள்ளிட்டவை இந்த மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்து வருகிறார்கள். மேலும் நெல்லை மாநகர பகுதியில் பல்வேறு பகுதியில் பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு இருந்து மீட்க வேண்டும் எனவும் பலர் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
முழு விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.